வணக்கம். பாமகவில் வந்து உட்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது. ராமதாஸுக்கும் anbumani ramadossுக்கும் அப்பா மகன் பிரச்சனையை அதிகப்படுத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி.கே.மணியும் சேலம் எம்எல்ஏ அருளும் தான். இவங்க ரெண்டு பேருமே ramadoss கூட இருந்துக்கிட்டு நீங்கள் இருங்கய்யா, நீங்கள் தான் என் கட்சி தலைவர், நீங்கள் தான் என் நிறுவனர், கட்சிக்காக எவ்வளோ உழைச்சிங்க, எவ்வளோலாம் பண்ணீங்க, கட்சியை எவ்வளோ தூரம் காப்பாற்றி வச்சுருக்கீங்க, இன்றைக்கி வந்து கட்சி வந்து யார் கட்டுப்பாட்டில் போயிடுச்சு? anbumani கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. சௌமியா anbumani சொல்கிறது தான் anbumani கேட்குறாரு. இப்போ நம்ம வந்து நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சியா, உங்கள் நிலைமையே ரொம்ப மோசமாயிடுச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம்னு நினைக்கும் போது anbumani போய் பாஜகவோட கூட்டணி வைக்கிறாரு. நம்ம அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருக்க முடியும், ஒரு 5-6 எம்பியை நம்ம வாங்கியிருக்க முடியும் அப்படின்னு சொன்னார். கிழிச்சிங்க 5-6 எம்பியை. அருள் வந்து அப்படி பேசுகிற காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமியோட ஒரு தீவிரமான ஒரு ஆதரவாளர் அவர். அவர் பாமகவில் தான் இருக்கிறாரு, ஆனால் அதிமுகவோட மாவட்ட செயலாளர் போல செயல்படுவார் அவர். அவர் வந்து அந்த மாதிரி ஆள். அவர் வந்து என்னென்னா பாமகவில் இருந்துட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட சம்பாரிச்சுக்கிட்டு அப்படியே ஒப்பேத்திக்கிட்டு இருக்காரு. பாமக கட்சியை அழிக்கிறதுல இவங்க ரெண்டு பேருமே மிக முக்கியமான நபர்கள் அப்படின்னு சொல்லி anbumani வந்து குற்றச்சாட்டை சொல்கிறார். ஒரு கட்சி அப்பா மகனுக்குள்ள ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை பேசி தீர்த்து விடுறதுக்கு இல்லாமல் இவங்க வந்து இதை மேலும் மேலும் வளர்த்து விட்றாங்க. இவங்க செயல்பாடுகள் வந்து சுத்தமாக anbumaniக்கு பிடிக்கல. கட்சியை பலகீனப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான். ஜி.கே.மணியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எப்போ வேணாலும் தாவலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அருளை பொறுத்த வரைக்கும் எப்போ வேணாலும் அதிமுக சைடு போகலாம். அவங்களுக்கு வந்து ramadoss கூட இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. தேர்தல் நெருக்கத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அருளை கூப்பிட்டு இந்தப்பா அப்படி எம்எல்ஏ சீட்டு நீ அதிமுக சார்பாகவே ரெட்டை இலை சின்னத்தில் நில்லு அப்படின்னா போயிடுவார், ரெட்டக்காரன்னு போயிடுவார். அதெல்லாம் ராமதாஸுக்கெல்லாம் உண்மையாக இருக்க மாட்டார். ஜி.கே.மணியன் திமுக சைடு அப்போலேருந்து கூப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். போட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. anbumaniயை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு அப்பா வளர்த்த கட்சி, அப்பா நிறுவன கட்சி, கஷ்டப்பட்டு வளர்த்த கட்சி, கடைசி வரைக்கும் அப்பா வளர்த்த கட்சியை கரையேற்றணும், அந்த கட்சியை நம்பி இருக்கவங்களுக்கு உண்மையாக உழைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் செயல்படுறாரு. உண்மையிலே காரணம் என்னென்னா நிர்வாகிகள் எல்லாமே அவரை தான் ஆதரிக்கிறாங்க. நல்லா தெரியுது ராமதாஸ்கிட்ட பெருசாக ஒரு கும்பல் இல்லை. இப்போ ஆர்ப்பாட்டம் 12ஆம் தேதி கூட நடத்தினார். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கும்பலே இல்லை. ஜி.கே.மணிலாம் வந்துட்டாங்க. ஒரு 10-15 பேர் தான் சேர், ஒரு 200 சேர் தான் போட்டிருப்பாங்க போல இருக்கு, 10-15 பேர் தான் உட்காந்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ண முடியும்? இந்த இவங்களை நம்பியெல்லாம் கட்சியை வந்து இது பண்ண முடியுமா? anbumani மேலே ramadoss வந்து பயங்கரமான பகிரங்கமான குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாரு. அவர் மேலே இருக்க சிபிஐ விசாரணையை துரிதப்படுத்துங்க, தேர்தல் ஆணையம் வந்து அவர்கிட்ட அந்த கட்சியை பறிங்க, அவர் நான் தான் வந்து நிறுவனர், நான் தான் வந்து தலைவர், அப்படி இப்படி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறார். இதை ஒருபடி மேலே போய் ஜி.கே.மணி செய்தியாளர் சந்திப்புல எல்லாம் பேசினதெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப காமெடியாக தான் இருக்கும். anbumani வந்து மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு ராமதாஸுக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பை ஒரு 15ஆம் தேதி நடத்தினார். அப்போ சொன்னதில் கூட அதை தான் சொன்னார். anbumaniயை வந்து மத்திய அமைச்சர் ஆக்குறதுக்கு நான் தான் வந்து ராமதாஸுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்தேன். என்ன நம்ம ஒரு சின்ன ஐயாவை வந்து நீங்கள் மத்திய அமைச்சர் ஆக்குறதுக்கு இவ்வளோ வந்து கடுமையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பேசினேன், நான் தான் வந்து அவருக்கு மத்திய அமைச்சர் பதவியை வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார்.
ஆனால் ரெண்டு பேருமே அப்பா மகன் ரெண்டு பேருமே வந்து வீட்டுக்குள்ளே பேச வேண்டிய விஷயத்தை பொது வெளியில் பேசிகிட்டு இருக்காங்கன்னா, வீட்டுக்குள்ளே பேச வேண்டிய விஷயத்தை பொது வெளியில் பேச வைக்கிறது யார்? anbumani ஏதாவது ramadoss கடுமையான விமர்சனங்கள் ஏதாவது பண்ணியிருக்கிறாரா? அவர் அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாருன்னு பண்ணியிருக்கிறாரா? ஒன்றுமே பண்ணலை. அவருக்கு வந்து இது வரைக்குமே சுசிலா கூட தொடர்புல இருக்கு, அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, அந்த 60வது கல்யாண விழாவை கொண்டாடி இருக்கிறாரு அப்படிங்கிறத யார் அந்த ஃபோட்டோ வெளியிட்டு அவர் அசிங்கப்படுத்தினது யார்? ஆனால் குற்றச்சாட்டெல்லாம் anbumani மேலே சுமத்துறீங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ramadoss அந்த உட்கார்ற சோபா கிட்ட வந்து ஒட்டு கேட்குற கருவியை வச்சுருந்தாங்க, ஒட்டு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் முடித்த பிறகு அவங்களுக்கு தேவையான சூட்கேஸ் அதை வந்து anbumaniகிட்ட கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். ramadoss கையில் போகல. ramadossக்கு எப்பயுமே போச்சுன்னா அவர் வந்து யாருக்கும் பிரித்து கொடுக்க மாட்டார், அவர் தான் வச்சுக்குவார். அவர் சுசீலாவுக்கு ஒரு பங்கை கொடுப்பார். சுசீலா நடுவில் பூந்து இந்த குழப்பத்தை உருவாக்குது. gk mani அருளை வச்சு anbumaniக்கு எதிரான ramadossஐ வந்து பேச வைக்கிது. டைரெக்டாக சுசீலானால பேச முடியாது. இதனால வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு முடி கட்டணும். தேர்தல் நெருங்கிருச்சு. அவர் வந்து விருப்ப மனு கொடுக்குறாரு. விருப்ப மனு நாங்களாம் கொடுக்க மாட்டோமே அப்படின்னு gk mani அவர்கள் எல்லாமே பேச ஆரம்பிக்கிறாங்க. anbumani வந்து உங்களை வச்சு காசு சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. எல்லா கட்சிக்காரங்களும் விருப்ப மனு அப்படிங்கிறத சும்மா கொடுக்க மாட்டாங்க. விருப்ப மனு சும்மா கொடுத்தா ரோட்டில் போகிறவன் வரவன் எல்லாமே வந்து விருப்ப மனு தாக்கல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த கொடுக்கணும்ல, அந்த மரியாதை தான். ஒரு 10,000 ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை வைக்கிறாரு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை கட்டிட்டு விருப்ப மனு தாக்கல் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? எல்லா கட்சியும் அதுதான் நடைமுறை. அந்த கட்சியை anbumani செஞ்சால் காசுக்கு ஆசைப்பட்டு அலைகிறாரு, காசுக்காக உங்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்குறாரு அப்படிங்கிற மாதிரி சேலம் அருள்லாம் ரொம்ப கேவலமாக வந்து anbumaniயை விமர்சனம் பண்ணுறாரு. நடுவில் கூட சமீபத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சியில் கூட ஜி.கே மணியும் anbumaniயும் நேருக்கு நேர் சந்திக்கும் போது கூட gk mani வந்து ஒரு வணக்கம் வைக்கிறாரு, anbumani ஒரு வணக்கம் வச்சுட்டு போயிட்டே இருக்கிறார். ஆனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ramadossஐ வந்து இயக்குறது இவங்க தான், gk மணியும் அருளும் தான். இது வந்து இப்போ சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ ஒன்று வருது. அந்த வீடியோவில் வந்து ramadoss வந்து பேசுகிறாரு, செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாரு. அந்த பேசுகிறாரு. பேசும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்துருக்க gk mani, Salem அருள் இவங்கெல்லாம் எழுதி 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 கொடுக்குறாங்க. எழுதி கொடுக்குறத வாங்கி இவர் படிக்கிறார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்படி வந்து இருக்கும்போது வந்து இவங்க தான் ramadossஐ வந்து இயக்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது. anbumaniக்கு எதிராக வந்து டெல்லியில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, டெல்லியில் தேர்தல் ஆணையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் வந்து பண்ணும்போது anbumani சும்மா இருப்பாரா? இப்போ gk மணிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அந்த நோட்டீஸில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பொன்னாகரம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் gk mani anbumani ramadoss மேலே வந்து பொய்யான குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அது இல்லாமல் டிசம்பர் 6ஆம் தேதி டெல்லி காவல்துறை துணை ஆணையர்கிட்ட போய் புகார் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா செய்தியாளர்களை சந்தித்து பேசுகிறாரு. அப்பயும் anbumani மீது அவதூறான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறாரு. அதுக்கப்புறமா டிசம்பர் 15ஆம் தேதி சென்னையில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி அந்த செய்தியாளர் சந்திப்புலையும் anbumaniயை குற்றச்சாட்டு சொல்கிறாரு.
இந்த குற்றச்சாட்டு அடிப்படையிலேருந்து பாமகவோட அடிப்படை உறுப்பினர்லேருந்து ஏன் அன்பு ஜி.கே.மணியை நீப்பாட்டக்கூடாது அப்படிங்கிறத ஒரு வாரத்துக்குள்ளே வந்து விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. இதை பார்த்தோன்னே ஜி.கே.மணிக்கு என்ன நடக்குது, அவர் வந்து உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி ramadoss சைடு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் உண்மையான கட்சி வந்து எங்கள்கிட்ட இருக்குது, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தான் சொல்லியிருக்கு அப்படின்னு anbumani சொல்லிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு நோட்டீஸை இப்போ ஜி.கே.மணிக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜிகே anbumani தரப்புலேருந்து ஒரு வீடியோவும் வைரல் ஆகிட்டே இருக்குது. ஜி.கே.மணியும் சேலம் எம்எல்ஏ அருளும் வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க செய்தியாளர் சந்திப்பில் ramadoss பேசும்போது எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் வந்து பாமக நிலைய தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் வந்து ராமதாஸ்கிட்ட குனிஞ்சு பவ்யமாக கொடுக்குறாரு. அந்த டேபிள் மேலே வைக்கிறாரு, அதை எடுத்து வாசிக்கிறார். அதுலேயும் வாசிக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி ஆத்தூரில் பொதுக்குழு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் வந்து சேலம் அருள் பின்னாடி இருந்துட்டு சேலம் அருள் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை அது சேலத்துக்கு மாற்றியாச்சு அப்படிங்கிறாரு. அதை gk mani வந்து ராமதாஸ்கிட்ட சொல்கிறாரு, சேலத்துக்கு மாற்றியாச்சு அதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சேலத்துக்கு மாற்றிட்டீங்களா, சரி சரி அப்படின்ட்டு அப்புறமா திரும்பவும் சேலத்துக்கு மாற்றியாச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த இதை வந்து யார் இயக்குறா அப்படிங்கிறது தெரியுதுல்ல. பாமக வந்து இயக்குறாங்க. பாமக வந்து gk mani ராமதாஸை வந்து ஜி.கே.மணியும் அருளும் வந்து தான் இயக்குறாங்க. இவங்க வந்து கட்சியை உடைக்கிறாங்க. ஒன்று வந்து ராமதாஸை வந்து இவர் வந்து அருள் வந்து எடப்பாடி ஆதரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாரு. இந்த சைடு வந்து gk mani திமுக ஆதரிக்கணும்னு கொண்டு போகிறாரு. நடுவில் ராமதாஸுக்கு வந்து வயோதிகமாயிடுச்சு, வயசாயிருச்சு, அவரால் தெளிவான முடிவு எடுக்க முடியல. இவங்க சொல்கிறது தான் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில் அவர் இருக்கிறாரு, ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டாரு. anbumani சொல்கிறது எல்லாமே வாஸ்தவமான ஒரு பேச்சு தான். ஆனால் இதை எல்லாமே பயன்படுத்தி அன்புமணியையும் சௌமியா அன்புமணியும் ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. gk mani மேலே நடவடிக்கை எடுத்துருக்காங்க. நான் கட்சியை விட்டு விளைக்கிறேன், எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிக்கிறேன். இன்னும் 4 மாதம் இருக்குது எம்எல்ஏ பதவி, அதை ராஜினாமா பண்ணால் என்ன பண்ணல என்ன ராஜினாமா பண்ணிக்கிறேன். என்னை வந்து குற்றவாளின்னு சொன்னால், துரோகின்னு சொன்னால் நிரூபித்தா நான் பண்ணிக்க தயாராக இருக்கேன். சேலம் அருளும் விலக தயாராக இருக்கேன். தெரியும், நீங்கள் gk mani திமுக சைடும் சேலம் அருள் எடப்பாடி சைடும் போயிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் வந்து எது வேணாலும் பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கட்சியை ஒற்றுமைப்படுத்துங்கய்யா, பாமகவை திரும்பவும் பலப்படுத்துங்க, பலகீனப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கான முயற்சி எடுங்க, இந்த மாதிரி துரோக வேலைகளை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஜி.கே.மணிக்கும் சேலம் அருளுக்கும் பாமக தொண்டர்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. அவங்க காதில் எங்கே விழுவ போகுது பார்ப்போம், என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.